வணக்கம். இன்னைக்கு நம்ம Aswaz History சேனலில் 10ஆம் வகுப்புக்கான காலக்கோடு Timeline பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது வந்து 5 மார்க் உண்டு இதில். அதனால் நீங்கள் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, 1910 முதல் 1930 வரையிலான ஏதேனும் 5 நிகழ்வுகளுக்கு காலக்கோடு வரைந்து குறிப்பு தருக அப்படின்னு கேட்பாங்க. அப்போ என்னன்னா 20 ஆண்டுகளுக்கு தான் கேட்பாங்க, அந்த காலம் கொடுப்பாங்க. அப்போ நம்ம அந்த காலக்கோடில் என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஸ்கேல் போட்டிருக்கோமான்னு பார்க்கணும். ஸ்கேல் ஃபஸ்ட்டு முக்கியம். ஸ்கேலில் இந்த அளவு இருக்கு பார்த்தீங்களா, இது மேலேருந்து கீழே அப்படியே 1910, 1920, 1930, 1940 அப்படின்னு சொல்லி 10 10 ஆண்டுகளாக நம்ம எழுதிக்கிறணும். அதுக்குத்தான் இதை எப்படி நம்ம பார்க்கணும், நாம் எப்படி புரிஞ்சுக்கணுக்காக அளவு திட்டம் கொடுத்துருக்கோம். இந்த ஒரு அலகு 10 ஆண்டுகள், இந்த ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, இந்த ஒரு அலகு 10 ஆண்டுகள். 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 ஆண்டுகள். அப்ப இந்த 1910 முதல் 1930 வரையிலான ஏதேனும் 5 நிகழ்வுகள் அப்படின்னா நாம உலக வரலாறுல பார்த்துக்கலாம். 10த்துக்கு முதல் 4 பாடம் உலக வரலாறு. அப்ப அதுல இப்ப 1912 முதல் பால்கன் போர், இதுக்கு நேர 10 11 12 எழுதுங்க. முதல் பால்கன் போர் 1912 பிராக்கெட்ல போட்டுறீங்க. அதுக்கடுத்து 14ல முதல் உலக போர் தொடக்கம், முதல் உலக போர் தொடக்கம் 1914 பிராக்கெட்ல போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து 17ல ரஷ்ய புரட்சி இருக்கு. அதுக்கடுத்து 15 16 17 1917, 17க்கு நேரம் ரஷ்ய புரட்சி எழுதிக்கலாம். இல்லை அப்படின்னா ரஷ்ய புரட்சி 1917. 18ல முதல் உலக போர் முடிவு, முதல் உலக போர் முடிவு 1918. 1920ல பன்னாட்டு சங்கம், பன்னாட்டு சங்கம் தோற்றம் 1920. இவ்வளோதான் அந்த 5 இடம் கரெக்டாக அதுக்கு நேரம் அந்த கோடு போட்டு நம்ம மார்க் பண்ணி அதுக்கு நேரம் வெளியில் எழுதி ப்ராக்கெட்டில் எழுதிட்டோம்னா இது 5 மார்க்கு. இதில் குறிப்புகள்னு போட்டு முதல் பால்கன் போர் 1912 நடந்தது. முதல் உலகப் போர் 1914 ஐரோப்பிய நாடுகள் இரு அணிகளாக பிரிந்து மைய நாடுகளாகவும் நேச நாடுகளாகவும் பிரிந்து செயல்பட போரிட்டது. ரஷ்ய புரட்சி சார் மன்னர்களை எதிர்த்து நடந்துச்சு அப்படின்னு போட்டுக்கலாம். முதல் உலகப் போர் முடிவுற்றது அப்படின்னு போட்டு 1918 ஒரு குறிப்பு எழுதிக்கலாம். இந்த உலகப் போருக்காக நாட்டில், அதாவது உலகத்தில் அமைதியை ஏற்படுத்துறதுக்காக பன்னாட்டு சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது 1920 அப்படின்னு சொல்லிக்கலாம்.